ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். Maha periyava தொகுதிகள் தமிழிலும் Maha periyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்த ரூபாய திமிஹி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்தில் இன்னைக்கு ஒரு புது அனுபவத்தை பார்க்க இருக்கோம். Maha periyava சத்தாரால கேம்ப் இருக்கார். எங்க இருக்கார்? சத்தாரா. சத்தாராங்கிறது பூனேக்கு பக்கம், பாம்பேக்கும் பக்கம். அது இன்னைக்கு மும்பை, அன்னைக்கு பம்பாய் அப்படிம்போம், பாம்பே அப்படிம்போம். அந்த சத்தாரால Maha periyava அடிக்கடி சத்தாரால இருந்திருக்கார். சாதுர்மாசிய விரதத்தை அங்க கடைபிடிச்சிருக்கார், பெரியவா கடைபிடிச்சிருக்கார். பெரியவாளுக்கு ரொம்ப இஷ்டமான இடம் அந்த சத்தாரா அப்படிங்கிற இடம். சத்தாராங்கிறது மகாராஷ்டிர மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். மாவட்டத்தினுடைய தலைநகரம் சத்தாரா நகரம். சத்தாரா நகரம் ஒரு சிட்டி அது. அங்க பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக பல இடங்கள்ல இருந்தும் பல பேர் வரா. தமிழ்நாட்டிலேருந்து வரா, பாம்பேலேருந்து வரா, பூனேலேருந்து வரா. நிறைய அன்பர்கள் பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக சத்தாராவை நோக்கி படையெடுத்து வரா. இப்ப பம்பாயில பாலசுப்ரமணியம் அப்படின்னு ஒரு பெரியவா பக்தர், அவர் நிறைய சத்சங்கத்துல ஈடுபடக்கூடியவர். அவருக்கு என்ன ஆசை, Maha periyava பக்கத்துல சத்தாராவுக்கு வந்திருக்கார். இந்த மகானை சத்தாராவுக்கு போய் பல நாள் தங்கியிருந்து அந்த மகானை ஆனந்தமா தரிசனம் பண்ண. அவர் அங்கே நடத்தக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் பூஜை இத்தியாதிகள்லாம் பார்த்து தரிசனம் பண்ணணும். இந்த மகான் கூடவே சில நாட்கள் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு பம்பாயிலேருந்து புறப்பட்டு சத்தாராவுக்கு வர்றார். இப்ப வரும்போது அவர் வந்து தனியா வரல, குடும்பத்தோடு மட்டும் வரல. அவர் என்ன பண்றார், தனக்கு வேண்டப்பட்ட நண்பர்கள் சத் சங்கத்துல இருக்கிறவன்னு ஒரு பெரிய குரூப்பையே கூட்டிட்டு வர பெரியவா தரிசனத்துக்கு. இப்ப அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா மகா பெரியவாளை தரிசனம் பண்ண போறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு ஆனந்தம் கொடுக்கக்கூடியது. இன்னைக்கு நம்மெல்லாம் ஒரு கேளிக்கைக்காக, ஒரு சுற்றுலாவுக்காக ஏதான ஒரு இடத்துக்கு போகிற போது நமக்கு எந்த அளவுக்கு சந்தோஷம் காணப்படுகிறதோ அந்த அளவுக்கு சந்தோஷம் அன்றைக்கு யாத்திரையில் காணப்பட்டது.
இன்னைக்கு சுற்றுலான்னு போறோம். இன்னைக்கு யாத்திரைங்கிறதுலாம் குறைஞ்சு போச்சு. சபரிமலை யாத்திரை, காசி யாத்திரை, ராமேஸ்வரம் யாத்திரை, கேதார்நாத் யாத்திரை, சில இடங்கள் சொல்றோம். அன்னைக்கு பெரியவாளை தரிசனம் பண்ண போறத ஒரு யாத்திரையாகத்தான் செல்வார்கள். யாத்திரைன்னா என்ன? யாத்திரைன்னா பகவான் சிந்தனை மட்டும்தான் இருக்கும். சாத்விகமான உணவுகளைத்தான் சாப்பிடணும். எங்க போறோமோ விடியங்காத்தால கோவிலுக்கு கோவிலுக்கு போவோம். காலங்காத்தால சீக்கிரம் எழுந்து அனுஷ்டானம் எல்லாம் முடிச்சுட்டு கோவிலுக்கு போகணும். இன்றைக்கு நம்ம யாத்திரையை என்ன பண்ணிட்டோம்? சுற்றுலாவாக மாத்திட்டோம். ஒரு நல்ல ஹோட்டல்ல தங்குறது, நல்ல வாகனத்துல போறது, சௌகரியமா போறது, காத்தால மெதுவா எழுந்து கோவிலுக்கு போறது, போறோம். அந்த அளவுக்கு இருக்கேன்னு சந்தோஷப்பட்டுக்கணும். அதான் ஒண்ணு. அடுத்தடுத்த தலைமுறைகள், நமது குழந்தைகள், நமது பேரன் பேத்திகள், அதற்கு அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷனுக்கெல்லாம் இந்த அளவுக்கு பக்தி சிந்தனை இருக்குமாங்கிறது அபூர்வம், சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. அதனால இதுவா இதுவரையில் நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். இந்த வரையில் இருக்காளே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கணும். இந்த பம்பாய் பாலசுப்ரமணியம் பாம்பேலேருந்து புறப்பட்டு சத்தாராவுக்கு போறோம்னு பல பேர்த்து சொன்னார். பெரியவா வந்திருக்கார், சந்திரமௌலி பூஜை எல்லாம் தரிசனம் பண்ண போறேன், கொஞ்ச நாள் அங்கே தங்க போறேன். காரணம் வரையில எல்லாம் புறப்பட்டு வந்துட்டான், எல்லாருமே புறப்பட்டு வந்துட்டார். இப்ப இப்ப நம்ம ஒரு ரெண்டு மூணு பேர் ஒரு ஊருக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ட்ரெயின்ல போகலாம், ஃப்ளைட்ல போகலாம். ஒரு வீட்டுல ஒரு பதினஞ்சு பேர் பதினாறு பேர் போறோம் அப்படின்னா கூட ட்ரெயின்ல இடம் இருந்தா புக் பண்ணலாம். இடம் கிடைச்சி கொடுத்தனா சௌகரியம் ட்ரெயின்ல. அப்படி இல்லாட்டி என்ன பண்ணுவான், ஒரு வாகனம் வச்சுருவான். ஒரு ஏதான ஒரு வண்டி ஏதான ஒரு வண்டி ஏற்பாடு பண்ணி இந்த வண்டியில போயிடுவான். இவர் என்ன பண்றார், நிறைய பேர் சேர்ந்தாச்சு இல்லையா, இந்த யாத்திரைக்கு நிறைய பேர் சேர்ந்தாச்சு, பெரியவா தரிசனத்துக்கு சத்தாராவுக்கு போகிறதுக்கு நிறைய பேர் சேர்ந்தாச்சு. இவர் என்ன பண்ற, பம்பாய் பாலசுப்ரமணியம் ரொம்ப அழகா பிளான் பண்ற. இப்ப நம்ம இவ்வளவு பேர் போறோம், ஒரு பெரிய கூட்டமா போறது, பொசுக்குன்னு அத்தனை பேரும் போய் பெரியவா முன்னாடி நின்னார் அப்படின்னா அவளுக்கெல்லாம் தங்குறதுக்கு இடம் வேணும், சாப்பிட்றதுக்கு ஆகாரம் வேணும். அதுக்கெல்லாம் அங்க போனா மடத்தோட கேம்ப்ல கஷ்டப்படுவாளே. திடீர்னு ஒரு மூணு நாலு பேருக்குன்னா சாப்பாடு இருக்கும், எப்படியுமே இருக்கும், எங்கேயுமே இருக்கும். ஒரு ஐம்பது அறுபது பேர்னு வச்சுக்கோ, சாப்பாடு வச்சுட்டு இருப்பாள யாருன்னு. என்ன பண்ற, ரொம்ப கிளவரா பிளான் பண்ற. நம்ம இங்க தங்கறதுக்கு ஒரு சத்திரத்தை ஏற்பாடு பண்ணிக்கலாம்.
நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்கு, நம்ம மட்டும் சாப்பிட்றதுக்கு சில சமையல் கலைஞர்களையும் கூட கூட்டிட்டு போகலாம். அங்கேயே சாமான்லாம் வாங்கி கொடுத்து இவளை சமைக்க வச்சு சாப்பிட்டுட்டு நம்ம சத்தாராவில் பெரியவாளை தினமும் தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு ரொம்ப அழகா சத்தாராவுக்கு வர கூடிய மட்டும் நமக்கெல்லாம் என்ன ஒரு எண்ணம் இருக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் யாருக்கும் கஷ்டத்தை நாம் கொடுத்து விடக்கூடாது, ஒரு தர்ம சங்கடத்தை கொடுத்துடக்கூடாது. சில பேர் வீட்டுல சொல்லுவார், யாரும் ஒரு கெஸ்ட் வரும்போது நீங்க காஃபி சாப்பிட்றவளோ தாராளமே கொடுங்களேன் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்றவங்களாம் நிறைய பார்த்துருக்கோம். சாப்பிட்றேன்னா கேட்கும் போதே ஒரு அஸ் ஏதோ ஒரு அசௌகரியம் இருக்கலாம். காஃபி பொடி இருக்காது, பால் பாக்கெட் தீர்ந்து போயிருக்கலாம். நாசுக்க நம்ம தவிர்த்துட்டு அடுத்து எங்கேயாலும் பக்கத்துல கடையில கூட சாப்பிடலாம், தப்பு கிடையாது. யாருக்கும் தர்ம சங்கடம் கொடுக்கக்கூடாது. இந்த பம்பாய் பாலசுப்ரமணியம் பாருங்க, மடம்ங்கிறது கேம்ப், இது சத்தாரா, காஞ்சிபுரம் கிடையாது, இது கேம்ப். இங்கே வாழ்க்கை தர்ம சங்கடம் கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிட்டு பாம்பேலேருந்து சத்தாராவுக்கு வர இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.